ஆண்டவரே, நான் தவறே செய்யலை, நான் எவ்வளவு உண்மையுள்ளவனா இருக்கிறேன், எந்த அளவுக்கு உண்மையுள்ளவனா இருக்கிறேன் ஆண்டவரே உங்களுக்கு தெரியுமே. ஆனா என் பேர்ல இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சுட்டாங்க, என் பேர்ல இப்படிப்பட்ட ஒரு பழியை தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கதறி அழுது கொண்டு இருக்கிற, ஆண்டவருடைய சமூகத்தில் ஏறெடுத்து கொண்டிருக்கிற ஜெபத்தை கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது. ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, உங்களுடைய நீதி வெளியரங்கமாக போகிறது, உங்க நியாயத்தை கர்த்தர் வெட்ட வெளிச்சமாக்குறாரு. இருளுல வைக்கப்பட்டிருக்கிறதை போல இருளுல தள்ளிட்டாங்களே, நான் எப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு குணமுடையவர் என்று சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் எனக்காக நீதி செய்ய வேண்டும்னு சொல்லி கதறிக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்காக தேவன் நீதி செய்வார். உங்க நீதி எந்த இடத்துல மறைக்கப்பட்டுச்சு, உங்க நியாயம் எந்த இருளுக்குள்ளாக தள்ளப்பட்டதோ அதை கர்த்தர் வெளிச்சமாக்கி கொண்டு வருவார். அது என் தேவனால் கூடும். மனுஷங்க மத்தியில எவ்வளவோ நீங்க போராடி பார்த்தீங்க, நீங்க எவ்வளவோ போராடினீங்க, அது முடியல. இதை ஆண்டவர் கர்த்தர் தன்னோட கைகள் எடுத்து இப்ப ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்க நீதி வெளியரங்கமாகும். எந்த மனுஷனுக்கு முன்னாடி உங்க நீதி வெளியரங்கமாகாம மறைவுல இருந்துச்சோ அந்த மறைவின் திரைகளை கர்த்தர் கிழித்து எறிகிறார். இந்த நாளிலே அந்த திரைச்சீலைகளை கிழித்து கொண்டு உங்கள் நீதி வெளிவர போகிறது. அது பட்ட பகலை போல வெளிவர போகிறது. எந்த இருளில உங்க நீதி மறைக்கப்பட்டாலும் சரி, நீ உங்க மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை தேவன் ஒழிப்பேன் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார்.